பூரண மது கொண்டு வரப்பட்டது அப்போது அங்கே சாராயத்துக்கு இறக்குமதி மதுக்களுக்கு இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு மதுக்களுக்கு தடை கல்லுக்கு விளக்களிப்பு குற்ற ஆவணப்பதிவில் பதிவிடுகின்ற பொழுது பீகாரில் பூரண மது வழக்கு கொண்டு வரப்பட்ட பிறகு சாலை விபத்துக்களும் குற்றங்களும் வெகுவாக குறைந்து போய் உள்ளன குடும்பங்களில் அமைதி நிலவுகின்றது அங்கும் கள்ளச்சாராய மரணங்கள் ஏற்பட்டன அந்த அரசு நிவாரணம் கொடுக்க மறுத்துவிட்டது நிவாரணம் கொடுத்தால் அது ஒரு தவறான முன் உதாரணம் ஆகிவிடும் கள்ளச்சாராய உற்பத்தி விற்பனை நுகர்வு ஆகியவற்றை ஊக்குவித்ததாக அமையும் என சொல்லி மறுத்துவிட்டது தமிழ்நாட்டிலும் கள்ளச்சாராய சாவுகள் ஏற்பட்ட போது விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி கள்ளக்குறிச்சி பகுதிகளில் அந்த நிகழ்வு ஏற்பட்ட போது தமிழ்நாடு அரசு விரைந்து ஓடி போய் சாவு ஒன்றுக்கு ரூ பத்து லட்சம் ரூபாயை வள்ளல் போல் வாரி வாரி வழங்கி இருக்கின்றது அங்கே அரசு பீகாரில் மது விளக்கை நோக்கி இருக்கின்றது தமிழ்நாட்டில் மதுவை நோக்கி இருக்கின்றது இது தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு தலைமொழிவு பீகாரில் உள்ள அந்த கல் விடுதலையும் மது விலக்கும் தான் நிதிஷ்குமாருக்கு ஆட்சியை தக்க வைத்து கொ கொடுத்திருக்கின்றது அதைப் போல வரும் தேர்தலில் கல் ஒரு முக்கிய திருப்புமுனையை ஏற்படுத்தும் இதற்காக வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் திருச்சியில் கல் விடுதலை மற்றும் மதுவிலக்கு மாநாட்டை நடத்தவிருக்கின்றோம் இந்த மாநாடு ஒரு திருப்புமுனையை ஏற்படுத்தும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையே திரும்பி பார்க்க வைக்கும் வரும் ரெண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தல் வெற்றி தோல்வியை நிர்ணயம் செய்யும் சக்தி இந்த மாநாட்டுக்கு கட்டாயம் இருக்கும் வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தேர்தல் வெற்றி தோல்வியை நிர்ணயம் செய்யும் சக்தி இந்த கல்லுக்கு கட்டாயம் இருக்கும் ஒரு கால் சிலர் நம்பிக்கை இழந்திருக்கிறார் பல ஆண்டுகளுக்கு முன்பு நான்கு மாநிலங்களில் தேர்தல் நடந்தது அந்த தேர்தல் வெற்றி தோல்வியை நிர்ணயம் செய்யக்கூடிய சக்தி வெங்காய விளையாட்டத்துக்கு இருந்தது வெங்காய விளையாற்றம் எப்படி ஆட்சியை மாற்றி அமைத்ததோ அது போல இந்த கல் தடை கட்டாயம் மாற்றி அமைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரியில் திருச்சியில் கல் விடுதலை மற்றும் பூரண மதுவிலக்கு மாநாடு நடத்தப்படும் இந்த மாநாடு ஒரு திருப்புமுனையை ஏற்படுத்தும் இதுக்கு அனைத்து கட்சி தலைவர்களும் அழைக்கப்படுவார்கள் வந்துடு போரை வைத்து இந்த மாநாடு சிறப்பாக நடத்தி முடிக்கப்படும் தேதியோட பயிர் காப்பீடு முடிஞ்சிருச்சு இப்போ முப்பதாம் தேதி வரல நவம்பர் முப்பது வரில் பயிர் காப்பீடு செஞ்சுக்கலாம்னு சொல்றீங்க பாஞ்ச நாள் கூடுதலாக அவகாசம் கொடுத்துருக்காங்க அந்த க பயிர் காப்பீடுனால என்ன லாபம் நெல் சாகுபடி பண்ணுறாங்க ஐயா பண்ணாரு ஒரு மூணு ஏக்கர் அப்படியே மழை தண்ணி நின்று வடிக்க முடியாமல் விளைஞ்ச நெல்லை முளைச்சி போனதை அறுவடை செய்ய முடியாமல் அப்படியே கேஜியில் போட்டு ஓட்டிட்டார் இப்போ வந்து இழப்பீடு கேட்டால் இந்த வருவாய் கிராமம் பூரா பாதிக்கப்பட்டிருந்தா தான் நான் கொடுப்பேன்னா இந்த வருவாய் கிராமம் முழுமைக்குமாக ஒரு கேள்வி செலுத்தினார் மூணு ஏக்கருக்கு செலுத்தினார் அவர் கொடுக்க வேண்டியதான முறை ஒரு பேருந்தில் ஐம்பது பயணிகள் பயணம் செய்கிறாங்க அந்த ஐம்பது பேரில் விபத்தில் வந்து ஒரு மூணு பேர் இறந்துடுறாங்க ஆ மூணு பேர் இறந்தால் மட்டும் கொடுக்க மாட்டோம் அந்த பேருந்தில் பயணம் செய்ய ஐம்பது பேர் இறந்துதான் தான் கொடுப்போம்னா என்ன நியாயம் இது என்னது எப்படி எங்களுடைய காதில் பூ சுற்றுறாங்க பாருங்க எப்படி எங்களுடைய அறியாமல் அறுவடை பண்ணுறாங்க பாருங்க தனிநபர் காப்பீடு மாதிரி இருக்கணும் எல்ஐசி ஆயுள் காப்பீடு இருக்குல்ல அந்த மாதிரி இருக்கணும் இப்போ நான் இருக்கிறேன் நான் ஆயில் காப்பீடு பெருமையை செலுத்திருக்கிற நான் இறந்துட்டேன் என்னுடைய வாரிசுகள் இழப்பீடு கேட்டா கப்பா இறந்தா மட்டும் கொடுக்க மாட்டோம் இந்த அரைச்சலூர் வருவாய்க்கிறவமே முற்றிலும் தான் கொடுப்போம்னா ஒரு சுனாமி மாதிரி வந்து சுருட்டிக்கிட்டு போன பின்னாடி அதை வாங்குறதுக்கு யார் இருக்கு போறாங்க எதுக்கு இந்த காப்பீடு எங்களை ஏமாத்துறக்கா எங்களுடைய அறியாம அறுவடை காப்பீடே வேண்டாம் தனிநபர் காப்பீடு மாதிரி செஞ்சா செய்யுங்க இல்லை உன வேண்டாம் என்ன கொடுமை இது ஓ விஜய பொறுத்த அளவில் அவர் அரசியலுக்கு வர வேண்டாம்னு நாங்கள் சொல்லலை உங்களை நீங்கள் சுய பரிசோதனை செய்து கொண்டு அரசியலுக்கு வரணும் எழுதுன எழுதுனவ ஏட்டை பாடுன பாடு பாட்டை கெடுத்தேன் அப்படிங்கிற சொல்லு உங்களுக்கு வரக்கூடாது அதான் நான் சொல்கிறேன் உங்களை பரிசோதனை செய்து கொண்டு சுய பரிசோதனை செய்து கொண்டு அந்த திறமை ஆளுமை வல்லமை இருந்தால் வாங்க இந்த தயவு செஞ்சு வராதிங்க அதான் நாங்கள் வேண்டுகோளாக அழைச்சிட்டோம் இப்போ திரைப்பட நடிகருங்கிறது யார் காலத்துக்குன்னா இரநூறு பேர் சீமன் பேர் மாதிரி உருள்றாங்க வலது காலத்துக்குன்னா வந்த கோட்டமெல்லாம் அப்படியே சரியுது இவங்க இருக்க வேண்டிய இடம் தமிழ்நாடு அரசியல் காலமா இல்லை இந்திய சீனா இல்லையா இந்திய பாகிஸ்தான் இல்லையா இந்திய பாகிஸ்தான் எல்லையில் இவர்களை நிறுத்தி இருந்தால் ஒரு தீவிரவாதி எல்லா பக்கம் வருவானா வாலாட்டுவானா என்ன கொடுமை இது நிழலை நிஜமான நம்பக்கூடிய கூட்டம் தமிழர் கூட்டம் சினிமா மோகம்ங்கிறது அமெரிக்காவில் ரொனால்டு ரீகனோட முடிஞ்சிடுச்சு ஆந்திராவில் என்டிஆரோட குறைஞ்சிருச்சு ஆனால் தமிழ்நாட்டிலே மட்டும் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக சினிமா அரசியலில் ஆளுமையோடு இருக்கின்றது ஒரு பத்திரிகை கேரள பத்திரிகை பதிவு பண்ணாங்க நயன்தாரா என்ற நடிகை அறம் என்ற திரைப்படத்தில் நல்ல மாவட்ட ஆட்சியராக நடித்து மக்கள் இதயங்களில் இடம் பிடித்து விட்டார் இதை தொடர்ந்து ஒரு அரசியல்வாதியாக ஒரு திரைப்படத்தில் நடித்து அதை தொடர்ந்து ஒரு கட்சியை ஆரம்பித்து தேர்தலை சந்தித்தால் வெற்றி பெறுவதும் முதலமைச்சராவதும் உறுதி ஏனென்றால் தமிழர்கள் சினிமா மோகம் கொண்டவர்கள் நிழலை நிஜமன நம்பக்கூடியவர்கள் அப்படி பதிவு பண்ணுறாங்க இது எப்படி இருக்குதுன்னா ஒவ்வொரு தமிழனை பிஞ்சுவான செருப்பாடு செவினி செவினி ஆரஞ்ச மாதிரி இருக்கு அதனால தான் ஒரு புலவன் எழுதுனேன் தமிழர் என்ற ஒரு இனம் உண்டு தனியே அதற்கு ஒரு குணமுண்டு ஒரு திரைப்படத்தில் வரக்கூடிய வசனமாக எப்படி இருந்த நான் இப்படி ஆயிட்டேன் கங்கை முதல் கடாரமுறை வென்று வாகுசூடிய ஒரு இனம் சினிமாக்காரன் பின்னாடி போகிற அளவுக்கு கேவலமா போயிட்டு இருந்தது நினைக்கும் போது இந்த நாட்டில் இத்தனை கல்வி நிறுவனங்கள் யார் உருவாக்கி இருக்குது சினிமா மோகம் கொண்டவர்களை நிழலை நிஜமன நம்பக்கூடிய ஒரு கூட்டத்தான் இந்த கல்வி நிறுவனங்கள்லாம் உருவாக்கி இருக்கு இப்படிப்பட்ட கல்வி நிறுவனங்கள் தேவையா இந்த கேள்வி எழுதும்